பக்தி மகத்துவம்னால இந்த பக்தியினுடைய பெருமைகள் என்ன? ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கவா, எனக்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கிறவா தெய்வத்தை தான் அணுகுவா. தெய்வமின்றி எந்த விஷயமும் நமக்கு உதவி செய்யாது. ஏதோ ஆறுதல் வேணால் நாலு பேர் சொல்லலாம், அந்த காலத்துக்கு உதவி வேணால் பண்ணலாம். ஆனால் எப்பவுமே உதவி பண்ணக்கூடியது யார் அப்படின்னா பரம்பொருள் மட்டும்தான். பொதுவாகவே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது karthigai deepam. இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த மாதத்தின் முதல் நாள் தொட்டு இருளை போக்கி ஒளியை பெருக்கக்கூடிய அற்புதமான மாதம். சபரிமலைக்கு இருக்கிறவா இந்த மாதத்தில் தான் மாலை போடுவா. ஜோதி வரைக்கும் மாலையை அணிந்து ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருக்கிறவா இருப்பாள். இன்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஜோதியே ரூபமாக, ஜோதியின் பிளம்பாக, ஜோதியின் ஸ்வரூபமாக, அக்னியின் வடிவமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரருக்கு உகந்த நாள். இந்த பரமேஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது திருவண்ணாமலை தான் நமக்கு ஞாபகம் வரும். tiruvannamalai deepamனு சொல்லுவோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய பெருமையான நாள் இந்த நாள். கிருத்திகைக்கு ஜோதி வடிவம்னு பேர். ஜோதி தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காம, குரோத, மத, மாச்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துர்க்குணங்களை போக்கக்கூடியது, நன்மைகளை பெருக்கக்கூடியது. சாக்ஷாத் பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரருடைய உண்மையான ஸ்வரூபமான ஜோதி வடிவம்தான். ஏன்னா சக்தியே ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் தான் பரமேஸ்வரர். ஆக இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக வீட்டில் சிவலிங்கம் வச்சிருக்கிறவா, படம் வச்சுட்டு இருக்கிறவா, எல்லா தெய்வத்தினையும் அழகா சந்தனம் குங்குமம் இட்டு மாலையிட்டு எல்லோரும் சேர்ந்து tiruvannamalai deepam ஏற்றின உடனே வீட்டில் வந்து அகண்டா தீபம்னு சொல்லுவா, மிகப்பெரிய தீபம். அந்த தீபத்தை ஒளிர விடுவா. அந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கை நோக்கி இருக்கும். அந்த தீபத்துக்கு கீழே அழகாக கோலமிட்டு தீபத்தை வைப்பா. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பச்சரிசியை வைத்து அதன் மேல் தீபத்தை வைத்து வழிபடுறவா இருப்பா. ஜோதி ஸ்வரூபமானவர். நன்றுடையானே தீயதே இல்லானே நரை வெள்ளேறி ஒன்றுடையான் உமையொரு பாகத்தை உடையான் சென்றடையாத திருவுடையான் சிராப்பள்ளி குன்றுடையான் அவனை கண்டால் கூற என் உள்ளம் குளிருமேன்னு மந்திரம் சொல்றது. அப்பேற்பட்ட இறைவனை ஜோதி வடிவமாக நம் இல்லத்தில் இறைவனை காணக்கூடிய அற்புதமான நாள். அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், கஷ்டம்னு இருந்ததுன்னா இறைவனை தான் நாடுவோம். அந்த துன்பங்கள் வரும்போது இறைவனைத்தான் நாடுவோம். கெட்டது போய் நன்மைகள் பெருகிறதுக்கு இறைவன் தான். அதே மாதிரி இல்லாமல் இன்னைக்கு சிவாலயங்கள்ல ரொம்ப அற்புதமாக இறைவனுக்கு களி பல காய்கறினால் செய்த நைவேத்தியத்தை அவனால் அருளப்பட்ட இந்த பூமியில் இயற்கை சுரூபமாக இருக்கக்கூடிய மனிதர் உண்ணக்கூடிய காய்கறிகளையும் களியும் வைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து அதை பக்தர்களுக்கு விநியோகம் செய்வார். திருக்கார்த்திகை அன்னைக்கு சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் ரொம்ப விசேஷம். ஸ்ரீருத்ரம் சொல்லுவா. ருத்ரத்துல சமக்கமும் இருக்கு. 300 ஸ்வச்சம் வேண்டுதலை கொண்டதுதான் இந்த சமக்க பிரஷ்னம். அவ்வளவு விசேஷம் கொண்ட இந்த மந்திரத்தை காதில் கேட்பதும் பரமேஸ்வரருடைய ஜோதி ஸ்வரூபத்தை இந்த இரண்டு கண்களாக பார்த்து முப்பிறவியில் ஏற்பட்ட பாபங்கள் போய் இப்பிறவியிலும் இனி வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய பாபங்களையும் போக்க இந்த கார்த்திகை தீபத்துக்கு மகத்துவம் மகத்துவம் மகத்துவம். சாட்சாத் உமாமகேஸ்வராக இருக்கக்கூடிய பரமேஸ்வரர் அற்புத காட்சியினை தருவார். நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அந்த சமயத்தில் பூமியில சில மாற்றங்கள் ஏற்படுறது. பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம்னு சொல்லுவோம். இந்த சத்தியலோகத்தில் திரு கைலாய பெருமானாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரருடைய பூர்ணமான அனுகிரகம் இப்போ பூமியை சார்ந்து வரக்கூடிய நாளாக இந்த கார்த்திகை தீபத்தன்று ஏற்படும். அது சமயம் இல்லத்திலும் சிவாலயங்களிலும் பெருமானது திருப்பாடல்களும் பெருமானது நமசிவாய என்ற நாமத்தை ஜபித்து வழிபட்டு நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ். இது போன்று சிவபுராணங்களையும் படித்து இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள். எப்படி ஆலயத்தில் இதை சிறப்பாக கொண்டாடுறாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆலயம்னு சொல்லக்கூடியது வீடு தான் இல்லையா?
அந்த வீட்லேயும் பரமேஸ்வரனுக்கு ஆராதனை பண்ணக்கூடிய அற்புதமான நாள். இந்த ஆராதனை பண்ணிவிட்டோம்னா சிவபெருமானுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். எல்லா கடாட்சமும் நமக்கு வந்து சேரும். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மனோ அதிபத சிவோவேஸ்து சதாசிவோ. அவர்தான் மிருத்யுஞ்சயராக இருந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை காக்கக்கூடியவர். என்றைக்குமே மனிதர் வாழ்ந்து இந்த வாழ்ந்த பின்பு காலம்னு சொல்லுவான். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கணக்குகள் பார்க்கக்கூடிய சமயத்தில் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ சிவநாமத்தையும் நல்ல சத்காரியங்களும் அன்னதானங்களும் தர்மகாரியங்களும் செஞ்சிருக்கோமோ அதற்கேற்றா போல பலாபலன் வரும்னு சொல்லி karthigai deepam தீபத்தில் ஒளி பெருக்கி நன்மை கூடி இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெற்று அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ ஆச்சாரியார் மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.